தான் பெரியாருதான் நீங்க எழுத்திருப்பேன் நான் என்ன பிறந்த எழுத்திருப்பேன் நீங்க இருந்தாலும் எழுத்திருப்பீங்க அந்த சூழ்நிலை அவர் சில கிராமங்களும் செஞ்சிருக்கலாம் தமிழ்நாடு ஒட்டுமொத்த தமிழ்நாடுக்கே விடுதலை வாங்கி கொடுத்த மாதிரி பேசுறீங்க ஈரோடுல ஒரு பகுதியில பண்ணிருப்பாரு உடனே தமிழ்நாடுக்கே ஒரு தான் சீர்திருத்தமாக இருக்குது பேசுகிறேன் தப்பா தொடக்க தொடைக்கப்புள்ள இல்லைங்க அடிக்கடிக்கே மனம் அம்னி நகரும் மனிதனை அடிக்கடிக்கே எழுந்திரிச்சிருவான் இன்னைக்கு அந்த சூழ்நிலை எல்லாம் இருக்கு திருப்பி அடிக்கிற காலம் வந்துச்சுல அடிபட்டாள ஒரு காலத்துல அடித்தா இருந்தாலும் ஒரு காலத்துல இப்ப திருப்பி அடிக்கிறான் திருப்பி வெட்டுறாம்ல நல்லா காலம் மாறுடா இல்லையா அது பெரியார் பிறந்தவனால தான் மாறடா இல்லையே அவனா உருவாக்கப்பட்டது எழுச்சி என்பது மனிதனால் மக்களால் உருவாக்கப்பட்டது அதை மொழி புரிஞ்சுக்காங்க இன்னொருத்தர் கொண்டு வாயில ஊட்ட முடியாது எழுச்சி என்பது தானா வரணும் அதுதான் எழுச்சி இன்னொருத்தர் சொல்லி ஊட்டுவது ஊட்டுவாது அல்ல மக்களால் எழுதிக்கு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை பத்தி இன்னைக்கு எங்கேயுமே பேச முடியுதா ஒரு சில பகுதியில் தீண்டாம இன்னும் இப்ப இருக்குதா பாருங்க ராம்நாத் ஒரு சின்ன கிராமங்கள்ல ரெண்டு மூணு கிராமங்கள் இருக்கு சிவகங்கையில் இருக்கு திருவாரூர்ல இருக்கு எங்க இல்ல இல்லைன்னு சொல்றீங்க அப்ப அந்த கிராமத்துல பெரியார் வந்து நாட்டு வழிதான் போய் பெரியார் பெரியார் பாரம்பரிய வாரிசுகள் நிறைய நான் நீனு உள்ள அவங்கள போச்சு ஒரு பேர் போக மாட்டான் பேசுறாங்களா பெரியார பத்தி பேசுறாங்கல்ல அந்த வாரிசுகள் நிறைய அலைதான்ல நாங்களாம் பெரியாருக்கு பெரியார் வாரிசுன்னு சொல்றாங்கல்ல அவங்க போய் அந்த கிராமங்க போய் காப்பாற்ற சொல்லுங்க பாப்போம் இந்த பக்கத்துல திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு சின்ன கிராமம் நல்லா வச்சுக்கோங்க தேவேந்திரகுலா வேளா அதிகமாக வாழ்ற கிராமம் பைக்ல இமானுவேல் சேகருடைய படத்தை ஓட்டுனதுக்காக நெருப்பு வச்சிருக்காங்க தீண்டாமை இல்லை நீங்க இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் சொல்லுவேன் இது என்ன அர்த்தம் பைக்கில ஓட்டிருக்கான் அவன் வீட்டுல படுத்திருக்கான் போய் ரெண்டு பேரும் தீ வச்சு கொடுத்துறான் பைக்கை நான் தான் டிஎஸ்பி போன் பண்ணி பேசி இப்படி நடவடிக்கை எடுங்க நான் சொன்னேன் அப்போ தீண்டாம இல்ல எல்லாமே சுத்தமா இப்படி சொல்றீங்க வேற்ற இல்லையா டிபார்ட்மெண்ட்ல இல்லையா சாதி பார்த்து வேலை செய்ய அதிகாரி எத்தனை பேர் இருக்கு அவங்களுக்கு தெரியாதா எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் இருக்குது மக்களுடைய என்ன தான் இருக்க கூடாது நீங்க சொல்ற ஒட்டுமொத்த மக்களுடைய நல்லா தீண்டாம இருக்க கூடாதுதான் எழுச்சி எப்படி வருது தீண்டாம இருக்க போய் தானே வருது இதுக்கு போய் பெரியார் என்ன பண்ணாரு வந்து அந்த சூழ்நிலை அவருக்கு ஒரு சில கிராமங்கள்ல பண்ணிருக்கலாம் இல்லன்னு சொல்லி நானே பல கிராமங்கள் பண்ணிருக்கேன் பெரியார் சொல்ல முடியுமா சொல்லுங்க சரின்னு நான் சொல்றேன் அவர் பேச சரின்னு சொல்ற தப்பு இல்ல ஆளுநருக்கு ஆளுநர் என்பது வந்து சுதந்திரம் வாங்கின காலத்திலிருந்து நிர்ணயிக்கப்பட்ட பல சட்ட திட்டங்கள்லாம் இருக்கு நல்ல பண்ணி அவரு அவருடைய திட்டத்துக்கு உட்பட்டு நடக்கிறாங்க இவங்க நாங்க சொல்றோம் நீங்க கேட்கணும் மா மாநில அரசு சொல்லுது இதுதான் காண்ட்ரவுஸ் ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் அனுசரிச்சு போனா அந்த பிரச்சனை வராது மரபு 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 மாத்துறது யாரு மரபு மாத்துறது யாரு மாநில அரசா கவர்னரா கொஞ்சம் எதோ சொல்லுங்க நீங்களே மாநில அரசு தான் நான் சொல்றேன் சொல்கிறேன் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு வந்து நான் சொல்றேன் பணத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுன்னு சொல்லுங்க மக்களாலும் சொல்லாங்க இப்போ அசிக்குமா இருக்கிறவங்களுக்கு மக்களா தேர்ந்தெடுக்க இன்னைக்கு அரசா ஓட்டு போடுவாங்க யாருக்கா ஓட்டு போடுறா போடுறாங்க அதுக்கு ஒரு சட்டம் போட்டாலும் பரவாயில்ல பணம் கொடுத்தா ஏதாவது உள்ள போடணும்னு சொல்ல சொல்லுங்க அப்படியே மக்கள் வாங்காம இருக்கட்டும் எதிர்பார்க்கக்கூடிய சூழ்நிலையை இனாமா கொடுத்து நீங்க எதிர்பார்க்க வச்சு அவங்களை முட்டாளாக்குறீங்க அதனாலதான் மக்கள் ஓட்டு போடுறோம்

இல்லன்னு சொல்லுங்க அதான் இயற்கை பிடிக்க தான் நியாயம் மக்களுக்கு நல்ல செஞ்சா நீங்க எப்படி ஏற்றுக்குறீங்க அவனோட குற்றம் சாட்டுறதுக்கு ஒரு வரம்பற வேணும்ல சரி ஒரு சட்டமன்றத்துடைய மரபு வந்து ஒரு ஆரம்பிக்கும் போது சட்டமன்ற ஆரம்பிக்கும் போது நம்மளுடைய கவர்னர் வந்து பேச போனோம் அவங்க எழுதி கொடுத்ததான் நீ சொல்லி சட்டத்துல இருக்கா அது எப்படி மரபு எனக்கு நீங்க ஆர்டர் போடக்கூடாது நான் தான் கவர்னர் நீங்க முதலமைச்சர்

கவர்னர் என்பது ஒரு அரசு அங்கீகரிக்கப்பட்ட மத்திய அரசு இல்ல ஒரு மக்களுக்காக வேண்டி சேவை செய்யக்கூடிய பணம் அவங்களுடைய சட்டங்கள் வேறு மாநில அரசுடைய சட்டங்கள் வேறு அந்த சட்டங்கள் வேறாக இருந்தாலும் கவர்னர் என்பது இவரு கட்டுப்பட்டதுதான் மாநில அரசு அதுக்காக வேண்டி அடிமையில நம்ம மட்டும் நிறைய பேர் கொடுத்திருக்காங்க வேங்க பத்தி நிறைய கொடுத்திருக்காங்க அதுக்கு ஒரே கருத்து சொன்னார் இதை மாதிரி பல பிரச்சனைகள் நீங்கள் நிறைய பேர் கொடுத்துருக்காங்க நாங்கள் மத்திய அரசுக்கு கவனத்தை செலுத்திட்டோம் அதுதான் சொன்னால் வன்கொடுமைக்கு அவர் சொன்னார் பாலியல் வண்பு வந்து சில ஸ்டேட் கவர்மெண்ட்னு சில தவறு ஏன்னா கண்காணிக்க வேண்டிய அண்ணா யூனிவர்சிட்டியை கண்காணிக்க வேண்டியது யாரும் கவர்னரை கண்காணிப்பாரு காவல்துறை கண்காணிக்க முடியல வேந்தர் என்ன தரப்பு விமர்சனத்தை வைக்கிறாங்க அரசு மட்டும் இருக்கிற பொறுப்பு நீங்கள் பணம் கொடுத்து ஒரு காலத்தில் வாங்குனீங்க இப்போ பணம் கொடுத்து வாங்குறதுக்கு ஆள் இல்லை இப்போ அவங்க வேந்தர்ங்கிற பட்டம் சாதாரண பட்டம் கிடையாது அந்த வேந்தருங்கிறத யார் கொடுக்கறது ஸ்டேட் கவர்மெண்ட் முன்னால் கொடுத்து பணத்தை ஆறு கோடி ஏழு கோடி கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணி அவங்க குடும்பத்தில் வேண்டிய ஆள் அவங்க கட்சியில் வேண்டிய ஆள் இப்படி ஆளுகளுக்கு போட்டு கொடுத்தீங்க இப்போ அதை போட விடாம அவர் அவங்க நிறுத்திட்டாரு பணம் கொடுத்துட்டு ஆர்டர் கொண்டு போய் கொடுத்து கொடுத்துட்டு நிறைய பணம் அவங்க முடியாதுட்டாங்க அப்போ நீ உங்களுக்கு சிக்கல் வரதால செய்யும் அதெல்லாம் காரணம் அவர் அப்படி பண்ண முடியாதுங்கிறாரு இவங்க பண்ணுங்கங்கிறாங்க ரெண்டு பேரும் கூட காட்டாத நான் சொல்கிறாங்களா நீங்கள் போடுங்கன்னு மாநில அரசு சொல்றது நீ சொல்றால நான் போட மாட்டேன் ஏன்னா நீங்கள் சொன்ன ஆளாக நான் போட்டேன்னா இப்போ உங்களுக்கு உதாரணத்துக்கு உங்களையே நான் சொல்கிறேன்னா ஆறு கோடியை வாங்கிட்டு இவருக்கு நியமனம் ஒன்று போட சொல்வீங்க நான் எப்படி போட முடியும்னு கேட்குறேன் அவர் கேள்வி தான்

கொலை சம்பவத்துல நடந்த கொலைல கூட இன்வெஸ்டிகேட் பண்ணி போலீஸ் ட்வீட் பே கேக்குறாங்க என்ன மோட்டிவேஷன் மோட்டிவேஷனே இல்லை நான் கஞ்சா பகுதியில் குடிச்சத கேக்குறாங்க தண்ணிய போட்டு மோட்டிவேஷன் எல்லாம் நடக்குது இதுதான் உண்மை அத அத நான் சாதி இது இல்ல தான் சூமோட்ட அந்த வலக்க எடுத்தாங்க இந்த வலக்க சூமோட்ட எடுத்தாங்க இப்போ நீ சொல்றேன் உயிரே ஒரு شويه ஒரு வழக்கு எடுத்தாங்க இந்த கோர்ட் பக்கத்துல ஒரு மாடல் நடந்துச்சு மாயாண்டி மாயாண்டி கொலை கொலை என்பது தவறுதா யார் செஞ்சாலும் தவறு நான் ஒத்துக்கிறேன் இந்த தேவேந்திர குல வேளாண் சமுதாயத்துக்காரன் தான் செஞ்சான்னு சொன்னோன்னே சுயமோட்டா ஒரு நீதிபதியை எடுக்கும் பொழுது எல்லா வழக்குமே சுயமோட்டாவும் எடுக்க நான் சொல்றேன் எத்தனை கொலை நடக்கு எத்தனை கோர்ட் முன்னால எத்தனை கொலைகள் நடந்திருக்கு இது வரைக்கும் அந்த நீதிபதிகள் அந்த சுயமோட்டாவும் அந்த கேஸ்கள் எடுக்கல